மகாராஜா திரைப்படம் வந்து இப்போ வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படத்துக்கு அடுத்த இடத்துல வந்து இருக்குது. மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய வசூல் வேட்டையும் அடைந்து கொண்டு வருகிறது. இந்த ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது மகாராஜா திரைப்படம் வெளியாகி தமிழகத்தில் 100 நாட்கள் மேலே ஓடி 100 கோடிக்கு மேலே வந்து வசூல் வேட்டையை வந்து அடைந்தது. இந்த ஒரு விஷயத்தை வந்து ரசிகர்கள் செம்மையாக வந்து கொண்டாடினாங்க. அதைத் தொடர்ந்து மகாராஜா திரைப்படத்தை நவம்பர் 29ஆம் தேதி சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சீனாலையும் வந்து இந்த திரைப்படம் வந்து பாசிட்டிவான விமர்சனம். முதல் நாள் மட்டுமே வந்து ஒரு பயங்கரமான டிக்கெட் சேல் $5.4 மில்லியன் வந்து டிக்கெட் சோல்டு வந்து இருந்துச்சு. அதுக்கு அடுத்த நாளும் வந்து டிக்கெட் சோல்டு வந்து அதிகரித்தது. அப்படியே நாளுக்கு நாள் வந்து இந்த திரைப்படத்தோட டிக்கெட் சோல்டும் அதுக்கப்புறமா கலெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ 15 நாட்கள் முடிவிலே வந்து 80 கோடி ரூபாய் இது வரைக்குமே வந்து சீனாவில் மட்டுமே 80 கோடி ரூபாய் வந்து வசூல் வந்து செய்தது. இது ஒரு ஹியூஜ் நம்பராக தான் பார்க்கப்பட்டது. ஈவன் வந்து பாகுபலி திரைப்படத்தோட ரெக்கார்டே வந்து பிரேக் பண்ணது. இப்போ வந்து வீக்கெண்ட் எல்லாமே முடிந்து இது வரைக்குமே வந்து படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட வந்து ஒரு 23 நாட்கள் மேலே வந்து ஆகியிருக்கும். இது வரைக்குமே வந்து 200 கோடி ரூபாய் டச் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் 100 கோடி ரூபாயும் சீனாவில் மட்டுமே 100 கோடி ரூபாய் வரைக்குமே வந்து மகாராஜா திரைப்படம் வசூல் வந்து செய்திருக்கு. இதனால் கோ திரைப்படத்துக்கு அடுத்த இடத்துல வந்து மகாராஜா திரைப்படம் தான் இருக்குது. ஸோ ஓவர்சீஸில் அதிகமான கலெக்ஷன் பண்ண லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழ் ஃபிலிமில். இதில் வந்து நம்பர் 1 இடத்துல கோ திரைப்படம் இருக்குது. உலகம் முழுவதும் வந்து 460 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ஓவர்சீஸில் மட்டுமே வந்து 180 கோடி வரைக்குமே கலெக்ஷன் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இரண்டாவது இடத்துல மகாராஜா திரைப்படம் இருக்குது. உலகம் முழுவதும் 200 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இதில் வந்து 100 கோடி வந்து ஓவர்சீஸில் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ கோ திரைப்படத்துக்கு அடுத்த இடத்துல மகாராஜா, அதுக்கு அடுத்த இடத்துல அமரன் திரைப்படம் இருக்குது. இதனால் விஜய் சேதுபதி ரசிகர்கள் செம ஆப்பில் இருக்காங்க.